சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில இன்றைய தினம் நாம் சிந்திப்பதற்கு ஒரு அற்புதமான பாடல் திருஞான சம்பந்த பெருமானார் அருளிச் செய்த சிவபுரம் என்ற தலத்தில அருளிச் செய்தது. இந்த பாடல் நட்டப்பாடை கெம்பீர நாட்டையில பாடியிருக்காங்க. இந்த திருமுறை பாடல்களை நம் பாராயணம் செய்வதால அடையிற நன்மைகள் என்ன? திருமுறைகளை பாடுவதனால் பாராயணம் செய்வதாலும் நாம் பெறுகின்ற நன்மை என்ன அப்படிங்கிறத பத்தி சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவுருள் கூட்டியுள்ளார். அடியார்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். திருமுறை பதிகங்களை தினந்தோறும் நாம் பாராயணம் செய்து வந்தால் நம்மளுடைய குலம், நிலம் நிறைந்த செல்வம் பெறுவார்கள். நல்ல குல நல்ல குலம் பெறுவார்கள், நல்ல நிலம் பெறுவார்கள், நிறைந்த செல்வம் பெறுவார்கள், நல்ல அழகு தோய்ந்த வடிவம், அழகான வடிவத்தை பெறுவார்கள், கொடை குணம், பிறருக்கு உதவுகின்ற மனத்தை பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள் வாழ்க்கையில். புகழ் நம்மை தேடி வரும், நல்ல சந்ததி நம்மளுக்கு உருவாகும், நல்ல ஏவலர்கள் கிடைப்பார்கள். ஆகிய யாவையும் பெறலாம் என்கிறார் சிவமயமான திருஞான சம்பந்த பெருமானார். அந்த பாடல்ல தான் இப்ப நம்ம சிந்திக்க போறோம். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். பிழை ஏதிருந்தாலும் சிறியனை மன்னித்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். திகழ் சிவபுர நகர் மருவிய சிவனடி இணை பணி சிரபுர. திகழ் சிவபுர நகர் மருவிய சிவனடியினை பணி சிரபுர. நர நகரிரை தமிழ் விரகனது ஊரை நகரிரை தமிழ் விரகனது உரை நலமலி ஒருபதும் நபில்பவர் நல்லமலி ஒருபதும் நபில்பவர். நிகழ்குல நில நிறை திருவூரு நிகரிலா கொடைமிகு சாயமகள் புகழ் புவி வளர் வழி ஆ புகழ் புவி வளர் வழி அடிமையின் புகழ் புவி வளர் வழி அடிமையின் மிகை புனர் தரநலம் மிகுவாரே. மிகை புனர் தரநலம் மிகுவாரே. ஆ. திருச்சிற்றம்பலம். சுவாமி சிவபுரீஸ்வரர், அம்பாள் ஆரியாம்பாள். இது சிவபுரம் தலத்தினுடைய பாடல். இந்த பாடல்ல சுவாமி அழகாக சொல்கிறார். நிறை தரு அப்படின்னா பெரும் செல்வம், திரு உரு அப்படின்னா அழகிய வடிவம், சயமகள் அப்படின்னா வெற்றி, புவி வளர் வழி அப்படின்னா நல்ல சந்ததி, புவி வளர் வழி அதான் நல்ல சந்ததிகள், அடிமைனா நமக்கு ஏவலர்கள். அப்படி இந்த பாட்டுல வந்து சுவாமி என்ன சொல்றாங்கன்னா, புகழ்மிக்க சிவபுர நகரில் எழுந்தருளி உள்ள நம்மளுடைய சிவபெருமான் திருவடிகளை பணிகின்ற தமிழ் விர தமிழ் விக விரகனாகிய தமிழ் விரகனாகிய திருஞான சம்பந்தர் பாடிய சிறப்புமிக்க இந்த திருப்பதிகத்தினை பாடி வழிபடுகின்ற அன்பர்கள் குளம் நிலம் நிறைந்த செல்வம், அழகிய வடிவம், உயர்ந்த கொடைக்குணம், வெற்றி, நல்ல சந்ததி, புகழ், நல்ல ஏவலர்கள் ஆகியவற்றை குறைவின்றி பெறுவார்கள் அப்படின்னு இந்த பாட்டுல திருஞான சம்பந்த பெருமானார் திருமுறைகளை படிப்பதனாலையும் பாராயணம் செய்வதனாலையும் நமக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சிந்திக்கிறது உண்டு. ஆனால் திருமுறை பதிகங்களை நாம் பாராயணம் செய்தால் தீது அகன்று வாழ்வோம். அப்படி தீது நம்மளை விட்டு அகர அகல வேண்டும் என்றால் இந்த ஞானசம்பந்தருடைய பாடல்களை, சிவபெருமானாருடைய திருவிடைகளை பணிகின்ற நம்ம ஞானசம்பந்தர் தமிழ் விரகனாகிய சம்பந்தர் பாடிய சிறப்பு மிக்க இது போன்ற பாடல்கள், திருமுறை பாடல்களை மனம் ஒன்றி நாம் பாடிக்கொண்டே வந்தால் தவமே இதுதான் அப்படிங்கிறார். ஞானசம்பந்தருடைய பாடல்களை பாடுவதுதான் மனம் ஒன்றி சிவபெருமானாரோடு நாம் மனம் ஒன்றி பாடுகின்ற இந்த திருமுறை பாடல்கள் தான் தவம் அப்படிங்கிறார். அப்படி இது போன்ற பாடல்கள் நமக்கு தொடர்ந்து அருளிக்கொண்டே வருகிறார்கள். அப்படி அந்த வழியில ஓதியதுதான் ஒரு பாடல். இந்த பாடல்ல என்ன சுவாமி சொல்றாங்கன்னா, இது வந்து நம்ம திருநாவுக்கரசு பெருமானார் அருளிய நான்காவது தமிழ் வேதத்தில் உள்ள பாட்டு. இந்த பாடல்லையும் சுவாமி என்ன சொல்றாருன்னா, எல்லா நேரங்கள்லயும் நமக்கு சிவபெருமான் வந்து சிவபக்தியை அதிகப்படுத்தும் அப்படின்னு இந்த பாட்டை நமக்காக அருளியிருக்கிறார் திருநாவுக்கரசு பெருமானார். நம்ம எங்கேயாவது வெளியில போகும்போது வழி பயணத்தின் போது பாட வேண்டிய அருந்தமிழ் பாடல் இது. இந்த பாட்டை அடிக்கடி பாடினோம்னா மனதில் சிவபக்தியை அதிகப்படுத்தும் அருந்தமிழ் பாடல். நம்ம மனசு சொல்ல ஒண்ணாத துயரத்துல மூழ்கும் பொழுது கூட நமக்கு நம்ம மனசுக்கும் நமக்கும் நல்ல தைரியத்தையும் மன உறுதியையும் அளிக்கும் அருந்தமிழ் பாடல் இந்த பாடல். தெரிந்த வரையில பாடி இந்த பாடலை உங்களோடு பொருள் பகிர்கிறேன். பாடலை நாம் வந்து திருமுறை பாடல்களை முதலில் நாம் பாடிக்கொண்டே இருந்தோமேயானால் சிவபெருமான் என்னடா வேணும் உனக்கு, என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு ஒரு நாளைக்கு நமக்கு வந்து பாட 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 சரி பாடிக்கிட்டே இருக்குமே டெய்லியும், இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு நமக்கு சிந்திக்க தோணும். அப்புறம் அந்த பொருள் என்ன அப்படின்னு நம்ம ஆராய தோணும். அந்த பொருள் தெரிஞ்சு அதுக்கப்புறம் நமக்கு சிவபெருமான் மேல இன்னும் பற்று அதிகமாகும். இன்னும் பற்று அதிகமாகி போச்சுன்னா நம்மளுடைய தீவினைகள் மாளும். தீவினைகள் நம்மை விட்டு அகன்று நம்மெல்லாம் நம் நம்மை வந்து தூய்மைப்படுத்தி அவருடைய திருவடியில நம்மளை சேர்த்துக்குவார். அதனாலதான் திருமுறை பாடல்களை முதல்ல நம்ம பாடிக்கிட்டே இருக்கணும். அது வந்து திருநாவுக்கரசு பெருமானார் தான் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, பன்னால் அழைத்தால் இவன் என் அழைப்பு ஒளியான் என்று ஒரு நாள் தென்படுவான் அப்படிம்பார். நம்ம தினந்தோறும் நமச்சிவாயா நமச்சிவாயா சிவாய நம அப்படின்னு நம்ம தினந்தோறும் கூட்டுக்கிட்டே இருந்தோம்னா, இந்த பாடல்களை பாடிக்கிட்டே இருந்தோம்னா, எங்கேயெல்லாம் திருமுறை பாடல்கள் பாடப்படுகிறதோ அங்கேயெல்லாம் சிவபெருமான் நின்று கேட்பார். சிவபெரு சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். இந்த செந்தமிழ் வேதம் எங்கெல்லாம் ஓதப்படுகிறதோ அங்கெல்லாம் சிவபெருமான் செவிமடுத்து கொஞ்ச நேரம் யார்ப்பா நம்மளுடைய புகழ்ச்சியை பாடுறது அப்படின்னு நின்று கேட்டு போவாராம். அப்படிப்பட்ட இந்த பாடல்கள் அற்புத பதிகங்கள். இந்த நான்காவது தமிழ் வேதத்துல இந்த பாடலை வந்து அருளி செய்திருக்கிறார். வானம் துலங்கில் என் மண் கம்பமாகில் என் வானம் துலங்கில் என் மண் கம்பமாகில் என் மால்வரையும் தானம் துலங்கி தலை தடுமாறில் என் தன் கடலும் மீனம் படில் என் விரிகடல் வீழில் என் வேலை நஞ்சுண்டு ஊனம் ஒன்றில்லா ஒருவனுக்கு ஆட்பட்ட உத்தமர்க்கே. ஒருவனுக்கு ஆட்பட்ட உத்தமர்க்கே வேலை நஞ்சு உண்டு ஊனம் ஒன்றில்லா. ஒருவனுக்கு ஆட்பட்டு அந்த ஊனம் ஒன்றில்லாதவன் யார் என்றால் சிவபெருமான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. ஒருவன் தான் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி வடிவான சிவபெருமான். அப்படிப்பட்ட ஒருவனுக்கு நாம் ஆட்பட்டு உத்தமர். அப்படிப்பட்ட ஒருவனுக்கு நாம் ஆட்பட்ட விட்டோமேயானால் எதுக்குமே நம்ம அஞ்சக்கூடாது அப்படிங்கிறாரு. வேலைனா கடல், வானம் துலங்கில் என்னன்னா வானுலகம் அசைந்தால் என்ன, கம்பம் நடுக்கம், நிலநடுக்கம், நிலநடுக்கம் வந்தா என்ன, கடல் பொங்கி வந்தா என்ன, பூமி அதாவது மால்வரையும் பெரிய மலை, தானம் இடம், துலங்கினா பெயர்ந்து, தன்கடல்னா சந்திரன், மீனம் பாடில் என் அப்படின்னா கடல் வற்றி மீன் இனம் மாய்தல், விரிசுடர் அப்படின்னா சூரியன் சந்திரன், வீழில்னா விழுந்தால், ஊனம்னா ஊனம் ஒன்றில்லான்னா குறைவில்லாத சிவபெருமானார் அப்படிங்கிறார். குறைவிலா நிறைவே குணக்குன்றேம்பாரு, குறைவிலா நிறைவே கோதிலா அமுதேம்பாரு மாணிக்க வாசகர். இப்படி சிவபெருமான் ஊனம் ஒன்றில்லார். ஆட்பட்ட உத்தமர்க்கு, உத்தமர் அப்படின்னா சிவபெருமானாருக்கு அடிமையான உத்தமர்கள். இந்த பாடலுடைய விளக்கம் நமக்கு என்ன சொல்றாருன்னா, எங்கேயாவது வெளியில கிளம்புறோம், சிவபெருமான் நமக்கு எங்க போய் எந்த இயற்கை சீற்றத்தினால நமக்கு ஒரு துன்பமும் வரக்கூடாது அப்படின்னு சிவபெருமானை நம்ம வந்து வேண்டிக்கிட்டே போறோம் இல்லையா? சாமி சிவபெருமானே, நான் போற காரியம் வெற்றி ஆகணும், எனக்கு எந்த இறைவா என் என்னுடைய இடர் இடர் துணையே அப்படிம்பாரு. அந்த மாதிரி கடலில் எழுந்த நஞ்சின் நஞ்சினை, அதாவது விஷத்தை உண்டும் எந்தவித குறைபாடும் இல்லாத ஒப்பற்ற சிவபெருமானாருக்கு அடிமைகளாய் தொண்டு செய்யும் உத்தமர்களுக்கு. மறுபடியும் சொல்றேன், கடல்ல எழுந்த விஷத்தை சாப்பிட்ட நம்மளுடைய சிவபெருமான் எந்தவித குறைபாடும் இல்லாத மாணிக்கம் போன்றவர். அப்படி குறைபாடு இல்லாத ஒப்பற்ற சிவபெருமானாருக்கு அடிமையாய் தொண்டு செய்யும் உத்தமர்களுக்கு வானமும் மண்ணும் நிலை தடுமாறினாலும், பெரிய மலைகள் இடம் பெயர்ந்தாலும், கடல்களில் உள்ள நீர் வற்றி உயிரினங்கள் அழிந்தாலும், சூரிய சந்திரர்கள் பெயர்த்து விழுந்தாலும் கவலை ஏதும் இல்லை.
ஏனென்றால் தில்லை கூத்தனுக்கு நான் ஆட்பட்டு விட்டேன். ஒப்பற்ற சிவபெருமானாருக்கு நான் அடிமை தொண்டு செய்யும் செய்கின்றேன் அப்படின்னு தன்னுடைய மனசுல வச்சு என்னை ஒன்னும் செய்யாது அப்படின்னு தைரியமாக சொல்கிறார். அதாவது சிவபெருமானார் துணை இருப்பதால் இயற்கையினுடைய இயற்கையினால ஏற்படும் சீற்றங்கள் எதுவுமே என்னை ஒண்ணுமே செய்யாது அப்படிங்கிறாரு திருநாவுக்கரசு பெருமானார். நமக்கு சொல்றார் அவர். மனம் நம்ம எவ்வளவுதான் ரொம்ப மனசு கஷ்டத்துல இருக்கும்போது, ரொம்ப துயரத்துல இருக்கும்போது கூட நம் நமக்கு வந்து நல்ல நம்பிக்கையை அளிக்கக்கூடிய அருந்தமிழ் பாடல் இது. இந்த பாடலை நம்ம எங்கேயாவது வெளியில போகும்போது பாடிக்கொண்டே போனால் இயற்கையின் சீற்றம் என்றால் வருகின்ற தீமைகள் எதுவும் நிகழாது. மனசுல ஒரு சிவபக்தியை அதிகப்படுத்தும், மனது தைரியத்தை உண்டு பண்ணும், மன உறுதியை அளிக்கும் அருந்தமிழ் பாடல். வாயார பாடுவோம், வளம் பெறுவோம் இது போன்ற பாடல்களை. இதே மாதிரி தில்லையில் அருளி செய்த ஐந்தாவது தமிழ் வேதத்துல முதல் பாட்டுல சொல்லுவார் சுவாமி திருநாவுக்கரசர், அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தம்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லையில்லதோர் அடிமை பூண்டேனுக்கேம்பார். அல்லல்னா துன்பம். எந்த துன்பம்? துன்பம் வர்றதுக்கு தீவினை, தீவினையின் காரணமாகத்தான் துன்பம் வருது. அப்படி எந்த துன்பம் அல்லல் வந்தாலும் என்ன ஒன்னும் பண்ண முடியாது, ஒன்னும் செய்யாது. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும், எந்த வினையானாலும் கொடிய வினைகள், அருவினைகள்னா கொடிய வினைகள் என்ன ஒன்னும் பண்ணாது. தொல்லை வல்வினை தொந்தம்தான் என் செய்யும், என்ன எதுவும் எதுவும் யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? தில்லை மாநகரத்தில் இருக்கிற சிற்றம்பலவனார்க்கு எல்லையில்லாத அடிமையாக அவருக்கு நான் மாறிவிட்டேன். அடிமை பூண்டேனுக்கு, அவருக்கு நான் அடிமையா போயிட்டார். இனிமே எனக்குன்னு ஒண்ணும் கிடையாது, நான் அவருடைய அடிமை. அதனால நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு இந்த பாடல்ல திருநாவுக்கரசு பெருமானார் நமக்கு அழகாக இங்கே சொல்கிறார். திருமுறை பாடல்களை நாம் தினம் ஒரு பாடலாவது சிவபெருமானாருக்கு விண்ணப்பம் செய்து நம்மளுடைய தீவினைகளை அகற்றி நல்வினைகளை சேர்த்து சிவபெருமானாருடைய திருவடிக்கே சென்று சேருவதற்கு விண்ணப்பமாக இது போன்ற பாடல்களை நாம் மனம் ஒன்றி சிவபெருமானாரிடத்திலே பாடுவோமேயானால் நற்கதி அடைவோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். பிழை ஏதிருப்பினும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம்.